Hi, welcome to NR MRB. Today நம்ம பார்க்க போகிற டாபிக் ஜெனரல் அனஸ்தட்டிக். ஜெனரல் அனஸ்தட்டிக் அப்படிங்கிறது ஒரு ட்ரக், அப்படி இல்லைன்னா ஒரு ஏஜென்ட். இது என்ன செய்யும்? Produce a reversible loss of consciousness. நம்ம கொஞ்ச நேரம் தேவையான நேரமும் நாம உணர்வுகள் இல்லாமையோ சுயநினைவு இல்லாமையோ இல்லை தூக்கத்திலேயோ இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஜுக்கு பேர் தான் லாஸ் ஆஃப் கான்சியஸ்னஸ். இதை திருப்பி ரிவர்சிபிள் பண்ணக்கூடிய விஷயம். இதுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரக்ஸ் தான் general anaesthetic drugs. Okay, general anaesthetic ரெண்டு டைப்பாக கிளாசிஃபிகேஷனை பிரிக்கிறாங்க. ஒன்று இன்கலேஷன், இன்னொன்று இன்ட்ராவீனஸ். இன்கலேஷன் அப்படின்னு சொன்ன உடனே அது என்ன டைப்ல இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு உடனே தெரியுது. ஒரு புகை மாதிரி. இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கும், நெபுலைசேஷன்லாம் வைக்கிறோம்ல. ஸோ அப்போ அதில் அஸ்தாலின் இதெல்லாம் போட்டு நம்ம புகை பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஆவி பிடிக்கிறது, புகை பிடிக்கிறது. ஸோ அது மாதிரி வேப்பரைஸ் ஆகும், கேஸ் ஃபார்ம்ல வேப்பரைஸ் ஆகும். அதை தான் வந்துட்டு நம்ம இன்கலேஷன் மெத்தட்ல எடுத்துக்க முடியும். அந்த இன்கலேஷன் மெத்தட்ல எடுத்துக்கக்கூடியது கேஸ், நைட்ரஸ் ஆக்சைடு. அது வந்து எடுத்த உடனே கேஸ் ஃபார்ம்ல தான் இருக்கும். இதே ஒலட்டைல் லிக்யூட் அப்படின்னா, ஒலட்டைல் அப்படின்னாவே எவாப்ரேஷன் ஆகக்கூடிய லிக்யூடுன்னு அர்த்தம். ஸோ அப்போ நம்ம அதை திறந்த உடனே ஆவியா போயிடும். இந்த பெட்ரோல்லாம் ஆவியாகுதுல, அந்த மாதிரி இந்த ஈத்தர், ஹாலோத்தேன், ஐசோஃப்ளூரின், டெசோஃப்ளோரின், செவோஃப்ளோரின் இது எல்லாமே ஒலட்டைல் லிக்யூட். இதை ஓப்பன் பண்ணோடனே அதுல இருந்து புகை மாதிரி வரும். அந்த புகையை நாம நெபுலைசர் மாஸ்க் மாதிரி இருக்குல்ல, அதை வச்சு நம்ம சுவாசத்து மூலியமா கொடுத்து அனஸ்தட்டிக் ஸ்டேட்டுக்கு கொண்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து இன்னொரு கேட்டகரி இன்ட்ராவீனஸ். நம்ம ஐவி மூலியமாவோ ஐஎம் மூலியமாவோ யூஸ் பண்ணக்கூடியது. ஐவி மூலியமா யூஸ் பண்ணக்கூடியதுலே ஒரு ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு ஃபாஸ்ட் ஆக்டிங், இன்னொன்னு ஸ்லோ ஆக்டிங். ஒரு சில பேஷண்ட்டுக்கு ஃபாஸ்ட் ஆக்டிங் தேவைப்படும், ஒரு சில பேஷண்ட்டுக்கு ஸ்லோயர் ஆக்டிங் ட்ரக்ஸ் தேவைப்படும். அதுல ஃபாஸ்ட் ஆக்டிங் ட்ரக்ஸ் அப்படிங்கிறது thiopentone sodium, methohexitone sodium, propofol, etomidate. இதுல தியோபென்டன் சோடியம், ப்ரொபோஃபால், ஈட்டோமைட் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ப்ரொபோஃபால் ரொம்ப முக்கியம், தியோபென்டன் சோடியம் ரொம்ப முக்கியம். அடுத்தது slower acting drugs. Slower acting ட்ரக்ஸ்ல பென்சோடைசெபின். பென்சோடைசெபின் அப்படின்னாவே அதுல டயசி, அசி, அசி அப்படின்னு கண்டிப்பா வரும். ஸோ இப்போ டைசிஃபார்ம், லோரசிஃபார்ம் எல்லாமே ஃபார்ம் ஃபார்ம்னு வரும். ஒரே ஒரு ட்ரக் மட்டும் மிடசோலம், ஜோலம்னு முடியும். ஸோ இப்போ இது எல்லாமே பென்சோடைசிபின்ல வருது. அடுத்து ஓபியாய்டு அனால்ஜெசிக் அப்படிங்கிறப்ப ஃபென்டனில், அது பெயினுக்கும் சேர்த்து கேட்கும். இந்த ஓபியாய்டு அனால்ஜெசிக்ல பார்க்கும்போது நமக்கு தெரியும், மார்பின், கோகேன், பெத்திடின் இதெல்லாம் இருக்குல்ல, அது மாதிரி ஃபென்டனில் இந்த இடத்துல வருது. அடுத்தது ஸ்லோயர் ஆக்டிங்லேயே டிஸ் அசோசியேட்டிவ் அனஸ்தட்டிக், அது வந்து கெட்டமின் அப்படின்னு ஒரு ட்ரக் இருக்கு. சரி, ஓகே, இதை பத்தி என்ன மோஸ்டா நமக்கு தேவையான எம்சிக்யூஸ்ல வருமோ அதை பத்தி சுருக்கமாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். கேஸ், இதை வந்து லாஃபிங் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. நைட்ரஸ் ஆக்சைடு N2O அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நைட்ரஸ் ஆக்சைடு நிறைய இன்ஜெக்ஷன்ஸ்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் நம்ம இன்ஜெக்ஷன் போட்டாங்க அப்படின்னாக்க உட்காரும் போது வலிக்கும்ல, அப்போ கொஞ்சமா சிரிப்பு வரும். அதுக்கு காரணம் இந்த நைட்ரஸ் ஆக்சைடு தான். அடுத்தது அந்த ஒலட்டல் லிக்யூட்ல பாருங்க, ஈத்தர், ஹாலத்தேன், அடுத்தது எல்லாமே fluorine, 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 iso deso sevo, iso deso sevo. இதோட ஷார்ட்கட் அடுத்து சொல்றேன்.
இது intravenous, fast, slow, benzodiazepine, opioid, dissociative. Okay, இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். இப்போ ஒரு டாபிக் வந்து ஜெனரல் அனஸ்தட்டிக் அப்படின்னு இருக்கு. அந்த டாபிக் இருக்கு. எடுத்த உடனே நம்ம வந்து பிளாங்கா பிளைண்டா உடனே நம்ம என்ன படிச்சோம் என்ன படிச்சோம், என்னமோ தானே வரும், என்னமோ தானே வரும், என்ன ட்ரக் அப்படி யோசிக்காதீங்க. முதல்ல ஜெனரல் அனஸ்தட்டிக் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச வகையில அது என்ன அப்படிங்கிறத ஒரு தடவை ரிமெம்பர் பண்ணுங்க. ஜெனரல் அனஸ்தட்டிக் அப்படின்னாக்க அது மயக்க மருந்து, மயக்க ஊசி போட்டு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. லோக்கல் அனஸ்தட்டிக்னா எந்த இடத்துலயாவது தையல் போடுறாங்க, சின்னதாக தான் தையல் போடுறாங்க, இல்லைன்னா காது குத்துறாங்க, நம்ம லிக்னோகைன் ஜெல் இந்த மாதிரிலாம் ஏதாவது அந்த இடத்துல தடவிட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு காது குத்துவாங்க, அந்த இடத்துல வலிக்காது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட part local anaesthetic. General anaesthetic அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியாத நிலை, அந்த டைமை யூஸ் பண்ணி அடுத்தது நம்ம அவங்களுக்கு என்ன சர்ஜரி பண்ணணுமோ என்ன ஆப்ரேஷன் பண்ணணுமோ அதை பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்பதான் அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய ட்ரக்ஸ் உங்களுக்கு வரிசையாவே ஞாபகத்துக்கு வரும். இப்போ ஃபார்மசியில் இருக்கவங்களுக்கு ஈஸியாவே ஞாபகத்துக்கு வரும். ஸோ அப்ப எதுக்கு கீழே வருது அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு பிரிச்சு தெரிஞ்சுக்க முடியாது. எல்லா வீடியோஸ்லயுமே இதை நான் சொல்லிடுவேன். சரி, ஓகே. இப்போ ஒரு சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த அனஸ்தட்டிக்லாம் போட்டாக்கா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஏதாவது ஹார்ட்ல இஷ்யூஸ் இருக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு லோ பிபி இருக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு ஆஸ்துமா இருக்கும், இந்த மாதிரிலாம் ரொம்ப ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அனஸ்தீசியன் டாக்டரை வர வச்சு அடுத்தது அவர் பார்த்துட்டு கார்டியாக் ஒப்பீனியன் வாங்கிட்டு வாங்க. ஒரு சில பேருக்கு வந்து ஐ ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்க ஐ டாக்டர்கிட்ட போய் ஒப்பீனியன் வாங்கிட்டு வாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப கார்டியாக் ஒப்பீனியன் ஏன் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அனஸ்தீசியன் மெடிசன் கொடுத்து அவங்களுக்கு ஹார்ட் ரேட் குறைஞ்சி மறுபடியும் ரெக்கவரி பண்ண முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கறனாலதான். ஸோ அதனால அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுக்குலாம் இந்த அனஸ்தீசியன் மெடிசன் யூஸ் பண்ணாம அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஸ்லோ ஆக்டிங்ல இருக்குல்ல, அதுல வந்துட்டு இந்த பென்சோ டைசிபின்லாம் இருக்குல்ல, அந்த டைசிபாம் இன்ஜெக்ஷன், அந்த கால்போஸ் அப்படிங்கிற இன்ஜெக்ஷன்லாம் வருது பாத்தீங்களா, அது இந்த மிடசோலம் இன்ஜெக்ஷன், ஒரு சில இடத்துல எல்லாம் இந்த பென்டனில மிக்ஸ் பண்ணி கூட போடுவாங்க. இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஓபியாய்டு அனால்ஜெசிக்ங்கிறது அவங்களுக்கு வலி தெரியாம இருக்கணும், கொஞ்சம் அவங்களுக்கு தூக்கமும் வரணும். அதே மாதிரி இந்த பென்சோடைசிபினும் அதே தான், அவங்களுக்கு தூக்கம் வந்துடும், அதனால வலி தெரியாம இருக்கும். ஆனா இந்த மாதிரி மெடிசன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஏதாவது என்ன பேசிக்கிறாங்க, இல்லைன்னா ஏதோ நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும், அவங்க காதுல கேட்கும், புரியும். ஆனா வந்து அவங்களால வந்து ரியாக்ட் பண்ண முடியாது, அந்த அளவு டோஸ் அதிகமா இருக்கனால அவங்களால மூவ்மெண்ட் பண்ண முடியாது. அதனால முழுக்க முழுக்க அவங்க வந்து அனஸ்தீசியா அந்த ஸ்டேட்டுக்கு போக மாட்டாங்க இந்த டைசிபாம் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது. இந்த ஃபாஸ்ட் ஆக்டிங்ல இருக்கக்கூடிய எல்லா ட்ரக்ஸுமே வந்துட்டு ஃபுல்லாவே வந்து அனஸ்தட்டிக் லெவலுக்கு போயிடுவாங்க. இந்த கீட்டமைன்லாம் வந்து ஃபுல்லாவே அனஸ்தட்டிக் லெவலுக்கு போயிடுவாங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டோசேஜை பொறுத்து தான் எல்லாமே. சரி, ஓகே, வாங்க நம்ம ஷார்ட்கட்டை பார்ப்போம். இன்ட்ராவீனஸ், அதுல ஃபாஸ்ட் ஆக்டிங் ட்ரக், அதுக்கு தி மெட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்கட் வச்சிருக்கோம். தி மெட்ரோ எல்லாத்துலயுமே ரெண்டு ரெண்டு எழுத்து இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோம். அப்பதான் வந்துட்டு நமக்கு அங்க போய் கன்ஃபியூஸ் ஆகாது. எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு எழுத்து இருக்கும். ஸோ அப்போ தனித்தனியா அப்படி மென்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா தனித்தனியா நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். So the metro, the metro அப்படின்னாவே மெட்ரோ எவ்வளவு வேகமா போகும், ஃபாஸ்டா தானே போகும் மெட்ரோ. ஸோ அப்போ ஃபாஸ்ட் ஆக்டிங். ஸோ தீன்னு இருக்குல்ல, அது தியோபென்டேன். ஒரு நிமிஷம், தீங் இருக்கிறது தியோபென்டேன். அடுத்தது ME மீத்தோஹெக்சிட்டோன் சோடியம். அடுத்து ET இருக்குல்ல, ஈட்டோமைடு, ரோ அப்ப ப்ரோபோஃபால். இதுதான் இதோட ஷார்ட்கட்டு. அடுத்தது ஸ்லோயர் ஆக்டிங் ட்ரக்ஸ், அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். பென்சோ டைசிபின், அந்த இடத்துல டை அசி அப்படின்னு வரும். ஒரு சில இடத்துல டை வராது. ஸோ அதனால வந்து அசி AZEP அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். அசி அப்படின்னு வரும். பென்சோ டைசிபின்னாவே இந்த 4 லெட்டர் கன்ஃபார்மா வரும். அதுல ஒரே ஒரு ட்ரக்ல மட்டும் AZO மட்டும் வரும், மிடசோலத்துல மட்டும். ஸோ அப்போ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விஷயமும் கண்டிப்பா வரும். AZEP அசி பென்சோ டயசெபின் அப்படிங்கிறதுல சென்ட்ரல் இந்த 4 லெட்டர் வரும். மிடசோலத்துல மட்டும் இந்த AZOன்னு வரும். ஓகேவா? இது ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து சைக்காட்ரிக் ட்ரக்லையும் வரும், அது நான் அங்க சொல்றேன். அடுத்து ஓபியாய்டு அனால்ஜெசிக். ஓபியாய்டு அனால்ஜெசிக், அனால்ஜெசிக்லேயே ஓபியாய்டு அனால்ஜெசிக், ஓபியத்துல இருந்து எடுக்கக்கூடிய அந்த இதெல்லாம் ஓபியாய்டு அனால்ஜெசிக் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல இருக்கக்கூடியதெல்லாம் வந்து நார்கோட்டிக் ரிலேட்டடா வரக்கூடிய ட்ரக்ஸ், அதனால அது ஓபியாய்டு. அதுக்கு வந்து நிறைய செக்ஷன்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஜூரிஸ்ப்ரூடென்ஸ்ல நம்ம அப்புறமா பார்க்கலாம். அனால்ஜெசிக் அப்படின்னாவே பெயினுக்கும் கேட்கும். ஓபியாய்டு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரௌசினஸையோ ஒரு ஸ்லீப்பையோ ஒரு போதையோ கொடுக்கும். ஸோ அதனாலதான் வந்துட்டு நம்ம இதுக்கு முன்னாலலாம் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம், இதெல்லாம் எடுத்து போட்டுக்கிறாங்க. இப்பெல்லாம் வந்து மெடிக்கல் ஷாப்ல இது கிடைக்கிறது இல்லை, இதெல்லாம் வந்து தவறா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அப்படிங்கனால ஃபென்டனில் எல்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லை. இதுக்கு முன்னால ஃபார்மசிலலாம் இருந்துச்சு, இப்போ இருக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்தது டிஸ்அசோசியேட்டிவ் அனஸ்தெட்டிக், கெட்டமின். இந்த ரெண்டு ட்ரக்கையுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது ரெண்டு ட்ரக்குமே ரொம்ப முக்கியமான ட்ரக்கு, ஃபென்டனைலும் கெட்டமினும். இந்த கெட்டமின்ல ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, அது ஒரு மார்க்ல கண்டிப்பா கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை ஈஸியா நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இந்த பிக்சர்ல பாருங்க, டிசோசியேட்டிவ் அனஸ்தெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி 4 ஆப்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னாக்க அது கெட்டமின். டிஸ்அசோசியேட்டிவ் அனஸ்தெட்டிக் அப்படின்னா நம்ம உடம்புல இருந்து நம்மளோட உயிர் தனியா பிரிஞ்சு போற மாதிரி, ஒரு மிதக்கிற மாதிரி, நமக்கே எப்படி தெரியும்னா நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு தனியா எங்கேயோ மிதந்துகிட்டு இருக்கோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்கறது தான் இந்த டிசோசியேட்டிவ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த எஃபெக்டை கொடுக்கக்கூடிய ட்ரக் தான் இந்த கெட்டமின். இந்த கெட்டமினை இந்த விஷயத்தை வச்சு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாக்க, உடம்புல இருந்து உயிர் பிரியுது அப்படின்னா அது கெட்ட விஷயம் தானே சொல்லுவாங்க, அதனால கெட்டமின் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இல்லைன்னா இவன் இவ்வளோ பெரிய மேஜிக்கை நம்ம உடம்புல இருந்து தனியா ஒரு உயிரை பிரிச்சு காமிக்கிறான் அப்படின்னா அது ஒரு பெரிய மெஜிசியனா இருப்பான் போல, கெட்ட பையன் சார் இந்த கெட்டமின் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது டிசோசியேட்டிவ் இதை என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, இதை சூப்பர்ஃபிஷியல் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு கம்ப்ளீட் அனால்ஜெசியா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கெட்டமீனுக்கு. சரி வாங்க, இன்கலேஷன் அனஸ்தட்டிக்ல இன்னொரு முக்கியமான ட்ரக்கையும் பார்ப்போம். இதை பத்தியும் நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க.
ஓகே, ஈத்தர் நம்ம ஷார்ட்கட்டுக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? ஈத்தர், ஈத்தர் அப்படின்னாவே ஈன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஈத்தர் எதுல வருது? ஒலட்டைல் லிக்யூட்ல வருது, இன்ஹலேஷன் அனஸ்தட்டிக்ல வருது ஈத்தர். ஓகே, எல்லாருமே நான் ஈ படம் பார்த்திருப்பீங்க. ஓகேவா? அப்ப ஈத்தர் அப்படின்னாவே நான் இ, இ ஃபார் ஈத்தர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல என்ன பண்ணுவோம், அந்த ஈ அந்த வெடிமருந்து இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போய் அவன் அந்த வில்லன் இருக்கான் பாத்தீங்களா, அந்த டேபிள்ல இதே மாதிரி ஒரு பியரிங் இருக்குமா, அந்த பியரிங்ல கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெடிமருந்தை கொட்டிடும். கொட்டிட்டு அதுக்கப்புறமா அது என்ன பண்ணும், அதோட உடம்புலயே நெருப்பை எடுத்துக்கிட்டு நேரா உள்ள போய் விழுந்துரும். உள்ள போய் விழுந்தோடனே வெடிச்சிரும். ஸோ இப்போ வெடிச்சோனுமே அதுல இருந்து வெளியில நெருப்பு வருது, புகை வருது. அடுத்தது ஈயும் அந்த நெருப்புலையும் புகையிலையும் பட்டு கீழே வந்து விழுந்துருது. அவன் அது அந்த ஈ வந்து அந்த வில்லனையும் கொன்றுது. ஓகேவா? இதுதான் வந்து நம்மளோட ஸ்டோரி. இப்ப இந்த ஸ்டோரியில இருந்து நாம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாக்க, அந்த ஈ சேஃபா வெளியில வந்துருச்சு. அடுத்தது அந்த இடத்துல வந்து நெருப்பு வந்துச்சு, வெடிச்சிச்சு. ஸோ அப்ப நெருப்பு வந்தனால ஃபிளேமபிள், வெடிச்சனால எக்ஸ்ப்ளோசிவ். ஓகேவா? அந்த ஈ வந்து கீழே விழுந்துருச்சு. மயக்கமா தானே விழுந்திருக்கு. ஏன்னா அது வந்து அந்த புகையெல்லாம் சுவாசிச்சிருக்கு, நெருப்பு அது மேல பட்டிருக்கு, சத்தம் பயங்கரமா கேட்டிருக்கு. ஸோ அப்ப அது என்ன பண்ணிருக்கு, மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு, விழுந்து கிடக்கு. ஓகேவா? அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்லோ இண்டக்ஷன் ரெக்கவரி, கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிக்குது. அதுக்கப்புறம் என்ன, அது ஏற்கனவே வந்து அந்த புகையெல்லாம் சுவாசிச்சிருச்சா, அப்ப அதோட சுவாச குழல் இருக்குல்ல, அதுல வந்து இரிட்டேஷன் ஏற்படும். ஸோ அப்ப வந்து ஈக்கு வந்து சுவாச குழால இரிட்டேஷன் ஏற்பட்டுருச்சு. ஏற்பட்டோன்னே அது என்ன பண்ணுது, இருமுது. அதுக்கு காஃப் வந்துருச்சு. அப்ப காஃப் வந்தோடனே ரொம்ப மறுபடியும் மறுபடியும் இருமிக்கிட்டே இருக்கனால அதுக்கு நாசியா அண்ட் வாமிட்டிங் வந்துருச்சு. நாசியா வாமிட்டிங் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா அது என்ன பண்ணுதுன்னா ரெக்கவரி ஆகுது, எந்திரிச்சுக்குது. ஸோ அப்ப இந்த ஸ்டோரியை வச்சு நம்ம ஈத்தரை பத்தின அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் ஈஸியா நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அட்வான்டேஜ் அப்படின்னு பாக்குறப்ப சேஃப் அனஸ்தெட்டிக்கு, அடுத்தது இதுல வந்து லிவர் டேமேஜ் நடக்காது, அடுத்தது இதுல வந்து பெரிய எக்யூப்மெண்ட் லெவலுக்கு எதுவும் பெருசா தேவைப்படாது. அடுத்தது இதே இன்ஹலேஷன் ஒலட்டைல் லிக்யூட்ல நம்ம ஹாலோத்தேன் பார்க்க போறோம். இதை எப்படி நம்ம ஷார்ட்டா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாக்க, ஹாலோ லாஸ்டா டபிள்யூ போட்டுக்கோங்க. ஹாலோ அப்படின்னாவே ஒரு குழாயின்னு அர்த்தம். வெற்றிடமா இருக்கக்கூடிய ஒரு பொந்து மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தான் ஹாலோ அப்படின்னு சொல்லுவோம். தேன் அப்படின்னாவே தேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹனின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்ப வெற்றிடமா இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி தேன் கூடு கட்டுது. ஓகேவா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்ப ஹாலோ தேன், அப்ப தேன் வந்துருச்சு. ஸோ அப்ப ஈத்தர்ல என்னென்னலாம் நடந்துச்சோ அதுக்கு ஃபுல்லா அப்படியே ஆப்போசிட் ஆனதுதான் ஹாலோத்தேன். அப்ப ஈ என்ன பண்ணுச்சு, அதோட சுவாச குழாயிலலாம் ஏற்கனவே இரிட்டேஷன் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் செக்ரீஷன் இருந்துச்சு, மியூக்கஸ் செக்ரீஷன் இருந்துச்சு. ஸோ அதனால ரொம்ப இருமி இருமி அது வாமிட்லாம் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால அது என்ன பண்ணுது, அப்படி இருந்தனால அங்க இருக்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இங்க இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதனால இந்த ஹாலோ தேன், அப்ப பங்கஜ கஸ்தூரி காப் சிறப்பு.
இதுல வந்து பங்கஜ கஸ்தூரியில ஹனி காப் சிரப் அப்படின்னு இருக்கு. இந்த ஹனி, ஏன்னா ஹாலோ தேன் வருது பார்த்தீங்களா? அப்ப ஹாலோ அப்படின்னா நம்மளோட தொண்டை. இந்த ஹனி சிரப்பை குடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இருமல் போயிடுது, இரிட்டேஷன் போயிடுது, நாசியா வாமிட்டிங் போயிடுது. அதுல என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ அது எல்லாமே அதுக்கு ஆப்போசிட்டா இதுல இல்லை. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா இதுல இன்னொரு சைடு எஃபெக்ட் இருக்கு. ஓகேவா? அப்படியே ஈத்தருக்கு ஆப்போசிட் இருந்தாலும் இதுல இன்னொரு சைடு எஃபெக்ட் இருக்கு. அது என்ன அப்படின்னா malignant because release calcium from sarcoplasmic reticulum. என்ன சொல்றாங்க அப்படின்னா சாக்ரோபிளாஸ்டிக் ரெட்டிகுலம் அப்படின்னா மசில் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த மசில் ரிலேட்டடா இருக்கக்கூடிய அதுல கால்சியம் ரிலீஸ் ஆகுது. அப்ப கால்சியம் எதுக்கு ரொம்ப தேவைப்படுது? மசில் கன்ட்ராக்ஷனுக்கு தேவைப்படுது. அப்ப கால்சியம் அதிகமா ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா மசில் கன்ட்ராக்ஷன் ஆகும், மசில்ஸ் இழுத்து பிடிக்கும். அப்ப மசில்ஸ் எல்லாம் இழுத்து பிடிச்சிச்சுன்னா அப்புறம் எப்படி சர்ஜரி பண்றது? ரொம்ப டைட்டா இருந்தா. அப்ப மசில்ஸ் ரிலாக்ஸேஷனா இருந்தா தானே சர்ஜரியை நம்ம பண்ண முடியும். ஸோ அதனால அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா அந்த ரிலாக்ஸேஷன் பண்றதுக்காக டென்ட்ரோலன் அப்படின்னு ஒரு ட்ரக் கொடுக்குறாங்க. இது நம்ம மெடிக்கல் ஷாப்ல கண்டிப்பா எல்லாருக்குமே பார்த்திருப்பீங்க. டென்ட்ரோலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் இருக்கும். அது வந்து மசில் ரிலாக்ஸேஷன். ஆர்த்தோ டாக்டர்ஸ் எல்லாம் இதுல நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து இந்த அனஸ்தட்டிக்கை பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தா இதுல ஹெப்பாட்டிக் டேமேஜ் இருக்கு. இந்த ஹெப்பாட்டிக் டேமேஜை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாக்க மேலிக்னன்ட் அப்படின்னாவே வந்து ஒரு டியூமர், ஒரு கேன்சர் அந்த மாதிரி தான் அர்த்தம். ஸோ அப்போ வந்துட்டு அதுவும் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்கா லிவர் டேமேஜ் வந்துடும். அடுத்தது டென்ட்ரோலன் லாஸ்டா சாரி ஈன் இருக்கு, அந்த இடத்துல ONE அப்படின்னு முடியும். ONEன்னு முடிஞ்சாவே இது நிறைய வந்து ஸ்டெராய்டு தான் குறிக்குது. ஸோ அந்த ட்ரக் அதிகமாக யூஸ் பண்ணும்போது இந்த ட்ரக்கையும் யூஸ் பண்ணும்போது அதுல வந்து லிவர் டேமேஜ் பண்ணுது. அதனால ஹெப்பாட்டிக் டேமேஜ் இதோட டிஸ்அட்வான்டேஜ். அங்க நம்ம ஈத்தர்ல வந்துட்டு நெருப்பு புகையிலெல்லாம் அடிபட்டோம், அதனால மெதுவா எழுந்திரிச்சோம். இங்க வந்து ரெக்கவரி வந்து ரொம்ப குயிக்கா இருக்கும். அடுத்தது இதே இதுல வரக்கூடிய இன்னும் 4 ட்ரக் என்ஃப்ளூரேன், ஐசோஃப்ளூரேன், டெசோஃப்ளூரேன், செவோஃப்ளூரேன். இதெல்லாம் வந்து ஆண்ட்ராய்டோட டிவிஷன் மாதிரி தான், அதோட ஆண்ட்ராய்டு நம்பர் மாதிரி தான், அப்டேட் ஆகிற மாதிரி தான். என்ஃப்ளூரேன்ல ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அதை ஐசோஃப்ளூரேன்ல சரி பண்ணிருப்பாங்க. ஐசோஃப்ளூரேன்ல ஏதாவது குறைபாடு இருந்துச்சுன்னா அதை டெசோஃப்ளூரேன்ல சரி பண்ணிருப்பாங்க. டெசோலையும் ஏதாவது குறைபாடு இருந்துச்சுன்னா செவோஃப்ளூரேன்ல சரி பண்ணிருப்பாங்க. இப்போ வந்து ஈத்தர்ல இருக்கக்கூடிய குறை ஹாலத்தேன்ல இருக்காது, ஹாலத்தேன்ல இருக்கக்கூடிய குறை என்ஃப்ளூரேன்ல இருக்காது. அப்ப என்ஃப்ளூரேன்ல என்ன குறைங்கிறத மட்டும் நம்ம பார்த்தாவே போதும். என்ஃப்ளூரேன்ல இருக்கக்கூடிய சைடு எஃபெக்ட் என்ன அப்படின்னாக்க எபிலெப்சி லைக் சீசர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ வந்துட்டு contraindication patients with epilepsy or brain lesion, இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணணும். அடுத்து வரக்கூடிய ட்ரக்ல காமனா இப்படி தான் இருக்கும். என்ஃப்ளோரேன்ல இருந்து கொஞ்சம் பொட்டன்ட் அதிகப்படுத்தியிருப்பாங்க. இது எல்லாமே வந்துட்டு நான் இன்ஃப்ளமேபிள் தான் வரும். அதே மாதிரி இந்த ஐசோஃப்ளோரேன், டெசோஃப்ளோரேன், செவோஃப்ளோரேன், என்ஃப்ளோரேன் இதுல எல்லாமே வந்து லிவர் டாக்ஸிசிட்டி இருக்காது. ஏன்னா நம்ம ஹாலத்தேன்ல லிவர் டாக்ஸிசிட்டி பார்த்தோம். அதை வந்து அடுத்தது கண்டுபிடிச்ச அனஸ்தீசியன்ல, அனஸ்தட்டிக் மெடிசன்ல அதெல்லாம் வந்து சரி பண்ணிட்டாங்க. ஓகே.
ஏதாவது உங்களுக்கு இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி ஸ்டோரியா இருந்தால் எனக்கு ஈஸியா இருக்கு அப்படின்னா அதை எதை பத்தின வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதை நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சொல்றதுக்கு முயற்சி பண்றேன். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம இன்ட்ராவீனஸ் அனஸ்தட்டிக் நான் வாலடைல், அதுல நம்ம கெட்டமினை பத்தி மட்டும் பார்த்தோம். அதுல சும்மா ஒரே ஒரு எம்சிக்யூஸ் ரொம்ப முக்கியமா இருந்தனால அதை சொன்னேன். மீதி இன்ட்ராவீனஸ் அனஸ்தட்டிக்ஸை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்ப்போம். Okay, thank you.